வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். கோடை விடுமுறையில் மாணவர்கள் புதிய அம்சங்களை கற்று தங்களது தனிப்பட்ட வளர்ச்சியை மேம்படுத்திக் கொள்ளுமாறு பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். வக்ப் சட்டத்திருத்த மசோதா மக்களவையில் இன்று விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. நீர்நிலைப் பகுதிகளில் குப்பைகள் மற்றும் கழிவுகளை கொட்டுவதை தவிர்த்திடுமாறு பொதுமக்களுக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இலங்கை சிறைகளிலிருந்து விடுவிக்கப்பட்ட தமிழக மீனவர்கள் 13 பேர் விமானம் மூலம் சென்னை வந்தடைந்தனர். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் பஞ்சாப் அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் லக்னோ அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். கோடை விடுமுறையை மகிழ்ச்சியாக கழிப்பதுடன் புதிய அம்சங்களை கற்று தங்களது தனிப்பட்ட வளர்ச்சியை மேம்படுத்தி பயன்படுத்திக் கொள்ளுமாறு மாணவர்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். பெங்களூருவில் மக்களவை உறுப்பினர் திரு தேஜஸ்வி சூர்யா ஏற்பாட்டில் மாணவர்களுக்கான கோடைக்கால சிறப்பு முகாம் யோகா, தியான பயிற்சி, பகவத்கீதை வாசித்தல், நடனம், ஓவியம் மற்றும் தற்காப்பு கலைகளில் பயிற்சி அளிக்கப்படுவதை பிரதமர் தமது சமூக வலைதளத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த வாரம் இடம்பெற்ற தமது மன் கி பாத் நிகழ்ச்சியில் கூறியபடி இந்த பயிற்சியை மேற்கொள்ளும் மாணவர்களுக்கு தமது வாழ்த்துக்களையும் பிரதமர் தெரிவித்துள்ளார். கோடை விடுமுறையை பயனுள்ளதாக மாற்றும் இதுபோன்ற முயற்சிகள் பாராட்டத்தக்கது என்றும் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். வக்ப் சட்டத்திருத்த மசோதா மக்களவையில் இன்று விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த மசோதா மீது 8 மணி நேரம் விவாதம் நடத்தப்பட உள்ளது என்றார். தேவைப்பட்டால் கூடுதல் நேரம் ஒதுக்கவும் அலுவல் ஆய்வுக்குழு கூட்டத்தில் ஒப்புக் கொள்ளப்பட்டதாக அவர் கூறினார். மசோதா தொடர்பான அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளிக்க அரசு தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். நேர்மையான, வெளிப்படையான விவாதம் நடத்த அரசு உறுதிபூண்டிருப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதில் தவறாது பங்கேற்க வேண்டும் என்றும் திரு கிரண் ரிஜிஜூ கேட்டுக் கொண்டார். வக்ப் மசோதா விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட இருப்பதையொட்டி பிஜேபி, தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதாதள் உள்ளிட்ட கட்சிகள் தங்களது உறுப்பினர்கள் இன்று தவறாது அவை நடவடிக்கைகளில் பங்கேற்க வேண்டும் என கொறடா உத்தரவு பிறப்பித்துள்ளன. காங்கிரஸ் கட்சியும் தங்கள் கட்சி உறுப்பினர்களுக்கு கொறடா உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த மசோதா மீதான தங்களது நிலைப்பாடு குறித்து காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ், ஆம் ஆத்மி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் நாடாளுமன்ற குழு தலைவர்கள் புதுதில்லியில் நேற்று கூடி ஆலோசனை நடத்தினர். புதிய வகை குற்றங்களில் முறையான விசாரணை மேற்கொண்டு குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கு உரிய தொழில்நுட்ப மற்றும் சட்ட நடைமுறைகள் வகுக்கப்பட வேண்டியது அவசியம் என மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் சிபிஐ-யின் 62வது ஆண்டு விழாவை ஒட்டி நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், விசாரணை முறையில் புதிய தொழில்நுட்பங்களை புகுத்த நாட்டில் உள்ள கல்வியாளர்கள், விஞ்ஞானிகள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களின் தொழில்நுட்ப வல்லமையை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றார்.
கல்வி நிறுவனங்களின் ஒத்துழைப்புடன் அதிநவீன இணைய தடயவியல் ஆய்வகங்களை ஏற்படுத்துமாறு சிபிஐயை திரு அஸ்வினி வைஷ்ணவ் கேட்டுக் கொண்டார். நீதி நடைமுறையில் சிபிஐ அமைப்பின் பங்களிப்புக்கு பாராட்டு தெரிவித்த அமைச்சர், டிஜிட்டல் கட்டமைப்புகளில் அதிக முதலீடு, உள்ளார்ந்த வளர்ச்சி, உற்பத்தி மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளில் கூடுதல் கவனம் செலுத்துவதோடு சட்ட நடைமுறைகளை எளிமையாக்க வேண்டியது அவசியம் என்றும் தெரிவித்தார். வங்கக்கடல் பகுதி உள்ளிட்ட பிரத்யேக பொருளாதார மண்டலத்தில் நீடித்த மீன்வள நடைமுறைகளை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளதாக மீன்வளத்துறை இணையமைச்சர் திரு ஜார்ஜ் குரியன் தெரிவித்துள்ளார். மக்களவையில் இதனை தெரிவித்த அவர், இந்த பகுதிகளில் மீன்வளத்தை அதிகரிக்க ஆண்டுதோறும் கிழக்கு கடற்கரை பகுதிகளில் ஏப்ரல் 15 முதல் ஜூன் 14ஆம் தேதி வரையிலும், மேற்கு கடற்பகுதிகளில் ஜூன் 1ஆம் தேதி முதல் ஜூலை 31ஆம் தேதி வரை மீன்பிடி தடைக்காலம் அமல்படுத்தப்படுவதை சுட்டிக்காட்டினார். இந்த காலகட்டத்தில் சமூக பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மீனவர்களின் வாழ்வாதாரத்திற்காக மத்திய அரசு நிதியுதவி அளித்து வருவதாகவும் அவர் கூறினார். பிரத்யேக பொருளாதார மண்டலத்திற்கு உட்பட்ட கடற்பகுதியில் மீன்பிடிப்பதற்கு இழுவை படகுகள், செயற்கை விளக்குகள் மற்றும் எல்இடி விளக்குகளை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டிருப்பதாகவும் திரு ஜார்ஜ் குரியன் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
நீர்நிலைப் பகுதிகளில் குப்பைகள் மற்றும் கழிவுகளை கொட்டுவதை தவிர்த்திடுமாறு பொதுமக்களுக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தஞ்சை மாவட்டம் குருவிக்கரம்பை பகுதியில் சமூக ஆர்வலர் ஒருவர் ஏரிகளை சீரமைக்கும் பணியை மேற்கொண்டிருப்பதை தமது சமூக வலைதள பதிவில் சுட்டிக்காட்டியுள்ள முதலமைச்சர், அந்த இளைஞரின் முயற்சிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். நீர் மேலாண்மையில் நீர்நிலைகளை தூர்வாருதல் மற்றும் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வது முக்கியமானது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மாநில அரசின் சார்பில் 2473 ஏரிகள், 344 அணைக்கட்டுகள் மற்றும் சுமார் 4800 கிலோமீட்டர் தொலைவுக்கான வரத்து கால்வாய்களில் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். குருவிக்கரம்பை இளைஞரைப் போன்று மற்ற இளைஞர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் சூழலியல் அமைப்புகளும் தத்தமது பகுதிகளில் உள்ள நீர்நிலைகளை சீரமைத்திட வேண்டும் என்றும் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார்.
இலங்கை சிறைகளிலிருந்து விடுவிக்கப்பட்ட தமிழக மீனவர்கள் 13 பேர் விமானம் மூலம் சென்னை வந்தடைந்தனர். ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த இந்த மீனவர்களை விமான நிலையத்தில் வரவேற்ற தமிழக மீன்வளத்துறை அதிகாரிகள் மாநில அரசு ஏற்பாடு செய்திருந்த வாகனம் மூலம் அவர்களின் சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைத்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பிரதமரின் கிராம சாலை திட்டம் விருதுநகர் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் அமைக்கப்படும் சாலைகள் கிராமப் பகுதிகளிலிருந்து நகரப் பகுதிகளுக்கு சென்று வர தங்களுக்கு உதவிகரமாக இருப்பதாக பயனாளிகள் தெரிவித்தனர்.
இந்த தார் சாலை ரொம்ப மோசமாக கிடந்தது. இது பிரதம மந்திரி திட்டத்திலேருந்து இப்போ தார் சாலை அமைச்சிருக்காங்க. தோண்டி போட்டு ஒரு வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் இப்போ அந்த தார் சாலை போட்டதில் எங்களுக்கு ரொம்ப வசதியாக போச்சு. 108 வண்டியோ ஒரு வியாபாரமோ எந்த இதோ வந்து போகிறதுக்கு எங்களுக்கு ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாமே சிரமம் இல்லாமல் இப்போ ஸ்கூலுக்கு போகிறாங்க. கிராமப்புற சாலை இணைப்புனால பிரதம மந்திரிக்கு ரொம்ப நன்றி.
முதல் ரோடு ரொம்ப மோசமாக இருந்துச்சு. பள்ளிக்கூடத்து பிள்ளைய போக்குவரத்துக்கு ரொம்ப பாதிச்சிச்சு. ஆஸ்பத்திரிக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருந்தோம். இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ரோடு போட்டதுலேருந்து ரொம்ப வசதியாக இருக்குது. பிள்ளைய போகிறதுக்கும் நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு அதுக்கு போகிறதுக்கும் ரொம்ப சௌகரியமாக இருக்குது. இதனால் கவர்மெண்ட்டுக்கு மிக்க நன்றியா.
இருவரிச் செய்திகள். தைவான் கடற்பகுதியில் தற்போதைய நிலையை தன்னிச்சையாக மாற்ற சீனா மேற்கொள்ளும் முயற்சிகளை அமெரிக்கா தொடர்ந்து எதிர்க்கும் என அந்நாட்டு அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். பிம்ஸ்டெக் உச்சிமாநாட்டில் பங்கேற்பதற்காக நேபாள பிரதமர் திரு சர்மா ஒலி தாய்லாந்து சென்றுள்ளார். ஹமாஸ் அமைப்பு பிணைக் கைதிகளை விடுவிக்க மறுப்பதன் மூலம் மீண்டும் போருக்கு தள்ளுவதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டியுள்ளது. திரிபுரா எல்லையில் சட்டவிரோத ஊடுருவலை தடுக்க தொடர் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக அம்மாநில முதலமைச்சர் திரு மாணிக் சாஹா தெரிவித்துள்ளார். உத்தரகாண்ட் மாநிலம் உத்தரகாசி மாவட்டத்தில் உள்ள கங்கோத்ரி தேசிய பூங்கா சுற்றுலாப் பயணிகளுக்காக இன்று திறக்கப்படுகிறது. ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோசமங்கையில் உள்ள மங்களநாதர் சுவாமி மங்களேஸ்வரி திருக்கோவிலில் அபூர்வ பச்சை மரகத நடராஜரை கோவில் கும்பாபிஷேகத்தை ஒட்டி சந்தனம் களையப்பட்ட நிலையில் 3 நாட்கள் பக்தர்கள் தரிசிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் கொட்டாரம் உபகோட்ட மின்வாரிய ஊழியர்களுக்கு பணியின்போது ஏற்படும் தீ விபத்துகளை எவ்வாறு கையாள்வது என்பது குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி திருக்கோவிலில் பங்குனி திருவிழாவை ஒட்டி இன்று வெண்ணெய்த்தாழி உற்சவம் நடைபெறுகிறது. பங்குனி உத்திரத்தையொட்டி நெல்லை மாவட்டத்திற்கு இம்மாதம் 11ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோவில் தேர் திருவிழாவை ஒட்டி இம்மாதம் 7ஆம் தேதி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சேலம் மாவட்ட வனப்பகுதிகளில் கோடை காலத்தில் எளிதில் தீப்பற்றும் என்பதால் ஏற்காட்டில் 2 மாதங்களுக்கு கேம்ப் ஃபயருக்கு தடை விதித்து மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலை வனச்சரகத்திற்கு உட்பட்ட பகுதியில் காட்டுப்பன்றியை வேட்டையாடியவரை கைது செய்த வனத்துறை அவருக்கு 2.5 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தது. விளையாட்டுச் செய்திகள். IPL cricket போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் பஞ்சாப் அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் லக்னோ அணியை வென்றது. லக்னோவில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த லக்னோ அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 7 விக்கெட் இழப்பிற்கு 171 ரன் எடுத்தது. 172 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய பஞ்சாப் அணி 16.2 ஓவரில் 2 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து வெற்றி இலக்கை எட்டியது. ISL கால்பந்து போட்டியில் இன்று நடைபெறும் முதலாவது அரையிறுதி ஆட்டத்தில் பெங்களூரு, கோவா அணிகள் மோதுகின்றன. பெங்களூருவில் இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். கோடை விடுமுறையில் மாணவர்கள் புதிய அம்சங்களை கற்று தங்களது தனிப்பட்ட வளர்ச்சியை மேம்படுத்திக் கொள்ளுமாறு பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். வக்ஃப் சட்டத்திருத்த மசோதா மக்களவையில் இன்று விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. நீர்நிலைப் பகுதிகளில் குப்பைகள் மற்றும் கழிவுகளை கொட்டுவதை தவிர்த்திடுமாறு பொதுமக்களுக்கு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இலங்கை சிறைகளிலிருந்து விடுவிக்கப்பட்ட தமிழக மீனவர்கள் 13 பேர் விமானம் மூலம் சென்னை வந்தடைந்தனர். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் பஞ்சாப் அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் லக்னோ அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.